கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு நல்ல காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து சொல்லுகிறது, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவரால் வரும். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் நம்புகிற காரியத்தை அவர் நமக்கு கைகூடி வர பண்ணுகிறவர். ஆமே, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கர்த்தரை நோக்கி அமர்ந்திருப்போமானால், காத்திருப்போமானால், நிச்சயமாய் ஆண்டவருக்கு சித்தமான காரியமாய் நம்முடைய காரியம் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்பிக்கையோடு இருப்போம்னா அதை நிச்சயமாய் ஆண்டவர் கைகூடி வர பண்ணுவார். ஆமென், ஸ்தோத்திரம். வேதத்துல ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி அமர்ந்து காத்திருந்த அநேகருடைய நம்பிக்கைகளை கர்த்தர் கைகூடி வர பண்ணி இருக்கிறார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கடன் பாரம் மாற வேண்டும், வியாதியிலிருந்து விடுதலைகள் உண்டாக வேண்டும், நம்முடைய குடும்பத்தில் வேலை விஷயங்களிலே ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய வேண்டும், குடும்பத்தினர் ரட்சிக்கப்பட வேண்டும். இப்படி பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு நம்பிக்கையோடு நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறோமானால் நிச்சயமாய் கர்த்தர் நாம் நம்புகிற காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஆமென், ஸ்தோத்திரம். நீங்கள் விசுவாசியுங்கள். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் இயேசப்பா, நாங்கள் நம்புகிற காரியங்கள் நிச்சயமாய் கைகூடி வரும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் நம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறோம்ப்பா. இயேசப்பா, பலவிதமான தேவைகளோடு காத்திருக்கிறவர்கள் உண்டப்பா. கர்த்தர் காரியங்களை கைகூடி வர பண்ணுங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்தித்து கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.